என்ன லல்லு, ஸ்வீட்ல சக்கரை போடுறதுக்கு பதிலா உப்பு போட்டு வச்சிருக்க. முத முத சமைக்கிற எங்க வீட்ல இப்படியே சமைச்சு வைப்ப? எங்க அம்மா என்ன நினைப்பாங்க உன்னை பத்தி?
இல்லைங்க, அது வந்து
விர்ரா விர்ரா மகனே, மொத நாளே மருமகளை யாரா திட்டுவாங்களா? அமைதியா இரு நீ. ஏதோ சமைச்சிட்டா விடு, நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
சும்மா இருங்கம்மா, இதெல்லாம் எங்களுக்குள்ள சகஜம். நாங்க லவ் பண்ணும் போதே நிறைய தடவை திட்டிக்கிட்டு மறுபடியும் நாங்க சேர்ந்துருக்கோம். ஏதோ எனக்கு கஷ்டமா இருந்துச்சு உங்களுக்கு சமைச்சு தரும் போது இப்படி பண்ணிட்டாளேன்னு.
எங்க எனக்கு எந்தெந்த பொருள் எங்க இருக்குன்னே தெரியலங்க, அதனால தாங்க ஆச்சு. இனிமேல் இப்படி நடக்காம பாத்துக்கிறேங்க.
சரி சரி லல்லு, அழுவாத விடு. தெரியாம ஏதோ சத்தம் போட்டுட்டேன். இனிமேல் இப்படி நடந்துக்காத, சரியா?
என்ன பெருசாக மொத நாளே வெடிக்கும்னு பார்த்தா ஈஸியாக சமாதானம் ஆயிட்டாங்க. இதுங்க எப்படி தான் பிரிக்கிறது பார்க்கலாம், நாள் தான் நிறையா இருக்கே. சரி சரிடா மவனே விடு, அதை அப்புறம் பேசிக்கலாம். மருமகளே, இது எடுத்துகிட்டு போய் ஓரமாக எங்கேயாவது கொட்டிடு, நாய்கி சாப்பிட்டு செத்து போயிட போகுது. கண்ணு, இந்த ஸ்வீட் விஷயத்தில் நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன்டா. கல்யாணம் தான் அப்படி இப்படின்னு நடந்துருச்சு. இதுக்கப்புறம் நடக்கிற விஷயமாவது நல்ல நேரம் பார்த்து நடக்கணும். நம்ம குடும்ப ஜோசியர் இருக்கார்ல, அவரை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நல்ல நாள் நேரம்லாம் குறிச்சிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் அவசரப்படாமல் இருக்கணும், சரியா?
ஓகேம்மா. சரிங்க அத்தை, நீங்க சொன்னபடியே நடந்துக்கிறோம்.
இந்தா கண்ணு, நீ போய் அப்பா கூட படுத்துக்க. இந்தாடிமா, நீ என் கூட படுத்துக்க. நான் சொல்கிற வரைக்கும் இப்படி தான் இருக்கணும் ரெண்டு பேரும். இன்றைக்கே நான் போய் மொத வேலையாக ஜோசியரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன வீட்டில் ஒரே சத்தமாக இருக்கு, வெளியில ரோட்ல வரைக்கும் கேட்குது. யார் இவங்க புதுசாக இருக்காங்க?
இதுதான் உன் அண்ணன் கூட்டு வந்திருக்க உன்னோட அண்ணி.
என்னது அண்ணியா? நான் மீனா தான் அண்ணியா வருவாங்கன்னு நினைச்சா இவங்கள அண்ணின்னு சொல்றீங்க, ஒண்ணுமே புரியலையே.
என்னாடி அம்மா உனக்கு புரியல? உங்கள் அண்ணன் இன்னைக்கு நம்மட்டெல்லாம் சொல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? நான் சின்ன வயசுலேருந்து மீனாவை தான் அண்ணியா நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ இவங்கள அண்ணின்னு சொல்றீங்க. நான் இவங்கள அண்ணியா ஏற்றுக்கவே மாட்டேன், எனக்கு பிடிக்கல போங்க.
ஏ பிருந்தா, பிருந்து குட்டி நில்லு, எங்க போற? அண்ணா சொல்றதை கேளுமா.
ஒர்ரா தம்பி, அவன் சின்ன புள்ள, சரியாயிடுவா விடு.
ஆமா ஆமாடா கண்ணு, விடு. சொன்னா அவ புரிஞ்சுக்குவா. ஏன்னா மீனாவும் இவளும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அவள் தான் அண்ணியாக வரப்போறான்னு நினச்சா. இப்போ அவளால் ஏற்றுக்க முடியல வேற ஒருத்தவங்கள. விட்றா கண்ணு, பேசிக்கலாம்.
சரி லல்லிமா, வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் பாரு, போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகு. நான் போய் ஜோசியரை பார்த்துட்டு வந்துடுறேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ.
சரிங்க அத்தை, நீங்கள் போயிட்டு வரதுக்குள்ள நான் ஏதாவது சமைச்சு வைக்கிறேன்.
வேணாண்டி அம்மா, நானே சமைச்சிக்கிறேன். முதல்ல எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்குன்னு பாரு, அப்புறமா நீ சமைக்கிறத பற்றி பேசலாம், சரியா?